Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன அதிரடியாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மிகவும் முக்கியமான ஒரு நாள். நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 1ஆம் தேதி. நாளைய சித்திரையுடைய 1ஆம் தேதி பிறப்பு தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படும். தமிழ் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான மாதமாக கருதப்படுது. தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பஞ்சாங்க அடிப்படையில் தான் இப்போ வரைக்கும் பல கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் பஞ்சாங்கத்தோட அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்யப்படுது. அப்படி தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று எப்படி வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்ய வேண்டும், என்ன பொருட்கள் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வாங்கினா அந்த ஆண்டு நமக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தமிழ் புத்தாண்டை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாதகமாக இருந்தால் எப்படி சாதகமாக இருக்கும், அப்புறம் பாதகமாக இருந்தால் அந்த பாதகத்திலேருந்து தப்பிப்பதற்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ரகசியத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிற டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் தங்க நகை சேர்வதிலிருந்து அதிர்ஷ்டம் சேர்வது வரைக்கும் கண்டிப்பாக கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கணும். அதனால தான் கிரகங்கள் சாதகமாக இருக்க ஆண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்திங்கன்னா அது நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதுக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை பண்ணுங்க. வாங்க வழிபாடு செய்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதங்கிறது சூரிய பகவான் தனது ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் புதிய பயணத்தை துவங்கக்கூடிய நாள். இந்த நாளில் தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுது. ஸோ சூரிய பகவான் மேச ராசி துவங்கி மீன வரைக்கும் 12 ராசிகளில் தனது பயணத்தை நிறைவு செய்வது ஒரு ஆண்டு என்பது தெரிய வருது. ஸோ நாளை நாள் சித்திரை மாத பிறப்பு என்பது மங்களங்களுடைய சிறப்பாக கருதப்படுது. அதனால தான் நாளை நாளில் பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய வழக்கமே ஏற்பட்டது. அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்து தெரிந்து அதற்கேற்ப தங்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்து கொள்வது, பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் தமிழர்கள் ஆதிக்காலம், அதாவது பழங்கால வழக்கத்தில் இருந்து ஒரு கூடிய வழக்கமாக இந்த புத்தாண்டு பஞ்சாங்கமானது அமைந்திருக்கு.
ஸோ இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விசுவாச ஆண்டானது நாளை நாள் பிறக்க போகுது. தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாளை நாள் கொண்டாட போகிறோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திர பிறப்பு, சித்திர விசேஷம், சித்திரக்கனி, சங்கராந்தி என பல பெயர்களால் நாளை நாள் இந்த நாளை அழைக்கப்படுது. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பண்டிகை என்று சொல்லலாம். இந்த ஆண்டு புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை அதுமா பிறக்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக கருதப்படுது. சூரிய பகவான் தனது பயணத்தை மேச ராசியில் மீண்டும் துவங்கக்கூடிய இந்த அற்புதமான நாளைய திங்கட்கிழமையை நாம் வழிபாடு செய்து சில பொருட்களை வாங்கி நல்லா நம்மளுக்கு இந்த ஆண்டு நன்மையாக அமைய யூஸ் பண்ணிக்கணும். ஏப்ரல் 14ஆம் தேதி விஸ்வாச ஆண்டு நாளை நாள் பிறக்குது. இப்போ குரோதி ஆண்டு நடைபெற்றுட்ருக்கு. இந்த குரோதி ஆண்டு நிறைவடைந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டு பிறக்குது. இந்த நாளில் கனி காண்பது மிகவும் சிறப்புக்குரியது. அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே கனி காண்பது சிறப்புக்குரியது. தமிழர்களுடைய புத்தாண்டு பிறப்பு இந்த மாதிரி கனி காண்பதன் மூலிமா கொண்டாடப்படும் என்பது குறிப்பிடப்படுது. தமிழ் புத்தாண்டை பாரம்பரிய முறையில் கொண்டாட நம்ம முன்னோர்கள் கனி காண்பதை ஃபஸ்ட்டு வழிமுறைகளாக வகுத்து வைத்திருக்கிறாங்க. கனி காண்பது அப்படிங்கிறதையும் எப்படி பூஜை செய்யணுங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எப்படி செய்யணும், என்ன மாதிரி கனி காணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்துடைய முதல் நாளான நாளை நாள் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைவாக நாம் இதை செய்யணும். தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவதற்கு ஃபஸ்ட்டு இன்றைய நாளே நாம் அனைத்தையும் தயார் செய்து விட வேண்டும். ஆக்சுவலி இன்று நாம் என்ன செய்யணும்னா, வீட்டை சுத்தம் செய்யணும். அப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களை துடைக்கணும். அப்புறம் முதல் நாளான இன்றே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாம்பழத்தட்டு எடுத்து அதில் மா, பலா, வாழை ஆகிய முப்பணிகளை வைக்கணும். அதாவது இந்த மூன்று கனிகள் முக்கனி என்று சொல்லப்படும். இந்த முக்கனிகளை அந்த தட்டில் வைக்கணும். இவைகள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது தவிர உங்களோட வசதிக்கேற்ப வேறு பழங்கள் கூட தட்டில் வைக்கலாம். அது உங்களோட விருப்பம். இதோடு கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழமும் வைக்க வேண்டும். கூடவே வெத்தலை பாக்கு வைத்து வீட்டில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்க நகைகள் ஏதாவது ஒன்றை வைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு இமேஜில் காமிக்கிறல இந்த மாதிரி பழ வகைகள் வைத்து தங்க நகையை மேலே வைத்து காசெல்லாம் வைத்து இந்த மாதிரி தான் வைக்க சொல்கிறேன். இதெல்லாம் வைத்துடணும். ரூபாய் நோட்டு கூட இருந்தால் கட்டாக இருந்தாலும் வைக்கலாம். இல்லாவிட்டால் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு அல்லது சில்லறை காசுகள் கூட நீங்கள் இமேஜில் பார்த்த மாதிரி வைக்கலாம். இதெல்லாம் வைக்கிறது எதுக்குன்னா, நாளை நாள் ஃபஸ்ட்டு இதை பார்த்தா நல்லது. அதனால தான் இன்றைய நாளே வைங்கிறத சொல்கிறேன்.
இதோடு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒன்றையும் வைத்திடணும். ஸோ இதெல்லாம் வைத்து இன்றைய நாளே ரெடி பண்ணதுக்கு பின்னாடி நாளை நாள் காலையில் எழுந்து கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ளக்கூடிய அனைவருமே தட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த பழங்கள், பணம், நகை ஆகியவற்றை தான் முதல்ல பார்க்கணும். பிறகு கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் மகாலட்சுமியை நினைத்து தட்டை தொட்டு வணங்கிவிட்டு உங்களுடைய மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை செய்யணும். நாளை நாள் ஃபஸ்ட்டு கனி காண்பது ரொம்ப முக்கியம். அதுக்கு இன்றைய நாளே நான் சொன்னது போல் ரெடி பண்ணி நாளை நாள் ஃபஸ்ட்டு இந்த கனி காண்பதை பார்த்துருங்க. அதுக்கப்புறமா நாளை நாள் காலையில் பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி குளிக்கிறதுக்கு போய் குளித்துட்டு வந்துடுங்க. குளித்து முடித்ததுக்கு பிறகு பூஜையில் விளக்கேற்றி வைத்து அந்த பழங்கள் வைத்திருக்கக்கூடிய தட்டிற்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் சமைக்கக்கூடிய உணவில் கண்டிப்பாக அறுசுவைகளும் இருக்க வேண்டும். அதாவது கசப்பு சிறிதளவு சேர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் கசப்போடு நம்ம இனிப்பு, துவர்ப்பு இந்த மாதிரிலாம் சேர்க்கணும். அதுக்கு நாளை நாள் நம்ம என்ன பண்ணணும்னா வேப்பம்பூ பச்சடி, வேப்பம்பூ ரசம் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வைக்கணும். இதோடு மாங்காய் பச்சடியும் வைக்கணும். இதெல்லாம் நாளை நாள் சமைக்கிறது நல்லது. இப்படி சமைத்த இந்த உணவை சுவாமிக்கு படையலாக பூஜை அறையில் போட்டு வழிபாடு செய்யணும். பூஜை வழிபாட்டை முடித்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருப்பாங்கள்ல உங்களுக்கு மேலே, அவங்களுடைய காலில் விழுந்து ஆசையை வந்து பெறணும். அதுக்கப்புறம் அவங்க கொடுக்கக்கூடிய பொருள், பணம் எதுவாக இருந்தாலும் அதை உங்கள் பணப்பையில் வைத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரியான முறையில் நாளை நாள் செய்யும்போது செல்வமானது உங்களுக்கு பெருகும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தமிழ் புத்தாண்டில் நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் புத்தாண்டான நாளை நாள் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னா, இன்னொரு பக்கம் பொருட்கள் வாங்குறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதில் நாளை நாள் புத்தாண்டு அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டங்கிறது சொல்லப்பட்டிருக்குன்னா, உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு இந்த மாதிரியான பொருட்களை வாங்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் மங்கள பொருட்களாகவும் கருதப்படக்கூடிய இந்த பொருட்களை நாளைய தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தால் வரக்கூடிய இந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த குறையும் இன்றி சுபிட்ச நிலவும் என்பது நம்பிக்கை. வீட்டில் மகாலட்சுமியுடைய அருளும் நிறைந்திருக்கும். அதனால் தமிழ் புத்தாண்டு நாளை நாள் இந்த பொருட்களை வாங்க மறக்காதீங்க. தமிழ் புத்தாண்டான நாளை நாள் பசுமாட்டிற்கு கூட அகத்திக்கீரை, கோதுமையால் ஆன உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை உணவாக வழங்குறது நல்லது. முடிந்தவரை நாளை நாள் 2 பேருக்காவது அன்னதானம் வழங்குங்க. ஸோ தமிழ் புத்தாண்டானது மங்களகரமாக திங்கட்கிழமை வருது.
திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு வழிபாட்டுக்கு உரிய நாள். இந்த ஆண்டு சித்திரை முதல் நாளில் நட்சத்திரமும் சிறப்பாக வருது, சிவபெருமானுக்குரிய நாளாகவும் வருது. இந்த நாளில் நாம் சிவபெருமான், பார்வதி, மகாலட்சுமி எல்லாத்தையும் வழிபட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் செல்வ வளம் உங்களுக்கு சேரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ செல்வம் வளம் சேருவதற்கு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் என்ன பொருள் வாங்கணும், எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.